கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டில் இருந்து வந்த இலங்கை பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 115 மில்லியன் ரூபாவிற்கு மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் 115 மில்லியன் ரூபாவிற்கும் மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்களுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சுமார் 3 கிலோகிராம் 266 கிராம் எடையுள்ள 28 தங்க பிஸ்கட்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர் சுலாபம் பகுதியைச் சேர்ந்த 58 வயது நபர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் நேற்று காலை 9:30 மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானம் EK 650 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய போது சந்தேகத்தின் பேரில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இதன்போது வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு தங்கம் கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.